சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் வர்றார், பதினோராம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா? இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா துலாம் ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கையான குணம் அதிகமா உள்ள ராசி எதுனா அந்த துலா ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு ஆர்வம் அதிகமா இருக்கும். எல்லா வேலையிலும் சரி, வேலையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, நல்ல ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய குணம் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த துலா ராசி தான். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் அதிகமா உண்டு பாருங்க இந்த துலா ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, இதை பத்தி இதை பத்தி தான் இந்த பதிவு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்துல ராகு பகவானும் கேது பகவானும் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில பெரிய லெவல்ல பிரம்மாண்டமா சாதிக்கணும்னா கண்டிப்பா ராகு பகவானுடைய தொடர்பு வேணுங்க. நிறைய மைண்ட் ஷார்பா வேணும்னா ராகு பகவானுடைய தொடர்பு வேணும். ஒரு மனிதனை பெரிய ஆள் ஆக்கணும், உலகம் அளவுல பேசக்கூடிய அளவுல போகணும்னா ராகு பகவானுடைய தொடர்பு வேணும். ஒரு ஊருக்குள்ள நல்லா அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும், இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு சொல்லணும்னா ராகு பகவான் வேணும். அதான் சொல்ல பிரம்மாண்டம் ராகு.
அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. சொல்லுவாங்க ராகு போல் கொடுக்க மாட்டான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா? கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா ரா கால சர்ப்ப யோகம். ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கையை முடிவு பண்றது இந்த ராகு கேதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியங்க ராகு கேதுங்கிறது வாழ்க்கையில. கேது பகவான் அப்படி கிடையாது. ராகு வந்து பெருசா யோசிக்க வைக்கும். ஆனா கேது பகவான் இருக்கிற இடமே தெரியாது, தனிமை. இதுலயுமே பாருங்க பயங்கரமான ஞானம் இருக்கும் கேதுக்கு. இதான் ரெண்டு கிரகங்கள வித்தியாசம். கேது இருக்கிற இடமே இருக்காது. ராகுங்கிறது பெரிய ஆளாகணும், அப்படி இப்படி பிரம்மாண்டம், இந்த இப்படி வாழணும், அப்படி வாழணும், பங்களாவோட இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஆசை அதிகமா அள்ளி கொட்டும் ஒரு மனுஷனுக்கு. இதாங்க ராகு. கேது எனக்கு இது போதும், இந்த வாழ்க்கையில இது இப்படி வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற சிந்தனையை உண்டு போகணும். கேது குறுகிய மனம் இருக்கும். அதான் கேதுகிட்ட உள்ள விஷயம். தன்னைத்தானே கீழ்ப்படுத்தி தன்னை பேச ஆரம்பிக்கும், கற்பனை பயங்கரமா பேச வைக்கும், நிறைய ஒரு குணத்தை உண்டு பண்ணும். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு போயிட்டு அப்புறம் நல்ல நிலைமைக்கு ஒரு தெளிவான சிந்தனை கொண்டாடும் கேது. அதான் அதனால இந்த பழமொழியை சொல்றது காரணம் வேற எதுவும் கிடையாது. இப்ப பாருங்க, ராகு கேதை பத்தி நம்ம பேசணும்னா தயவு செய்து உங்க சுய ஜாதகத்துல எடுத்து பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, எப்ப பொசிஷன்ல இருக்காரு, லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, அப்ப பார்த்தாதான் இந்த பலன் உங்களுக்கு கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப விதி ஜாதகம் நல்லா இருந்துட்டா இப்ப சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி பயங்கரமா உங்க வாழ்க்கையில மேட்ச் ஆகி வரும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு துளாராசிக்கார சொல்றீங்க, அதனால சொல்றோம். ஏன்னா இப்ப கேது பகவான் பாருங்க, பதினோராம் இடத்துல லாபத்துல போய் நிக்கிறாருங்க. நல்ல இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல போய் சூப்பரா உட்காந்துருக்காரு. அதனால ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ராகு பகவான் பாருங்க, அஞ்சாம் இடத்துல வந்துட்டாரு. எல்லாமே சப்போர்ட்டா இருக்கு துளாராசிக்கு. எல்லா கிரக பயிற்சியும் சரி, இது கடைசி பயிற்சிங்க. கடைசி பயிற்சினா இதுதான். சனி பயிற்சி முடிஞ்சு குரு பயிற்சி முடிஞ்சு இப்ப ராகு கேது பயிற்சி, இதான் கடைசி பயிற்சி. வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி தான். ஏன்னா சனி பயிற்சியும் இந்த ராகு கேது பயிற்சியும் யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. குரு பயிற்சி நல்லது சொல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த சனியை ராகு கேது கண்டுதான் எல்லாரும் பயப்படுவாங்க. அப்ப ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கு மட்டும் பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இனிமேல் தான் உங்க வாழ்க்கையில வாழணும். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை ஒரு மூணு மாசம் பயங்கரமான அடி, சொல்லவே வார்த்தை இல்லை. சுக்கிரன் வந்து உச்சமாயி உச்சமாயி அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த சுக்கிரன் ராகு சேர்ந்தனால எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு தெரியுமா? ஏமாந்துட்டாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஏமாற்றத்தை பார்த்தாங்க தெரியுமா? எத்தனை நண்பர்கள்ட்ட பகையிட்ட நண்பர்கள் பகையிட்ட நிறைய பிரச்சனை பார்த்தாங்க தெரியுமா? எத்தனை பேருக்கு உடம்பு ஆரோக்கியம் சரியில்லை தெரியுங்களா? நிறைய தடையில பார்த்தாங்க. கேளுங்க, வேலை எத்தனை பேருக்கு போச்சுன்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பேருக்கு மன வருத்தம்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். திருமணம் பேசி கிட்ட போறாங்க, ஆனா தடங்கள் ஆயிருச்சு, கேட்டு பாருங்களேன். இந்த இடத்துல பொண்ணு கேட்டு வச்சிருந்தேன், என்னை எனக்கு தெரியாம வேற பக்கத்துல பிக்ஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வரும். சொத்து, இடம் சார்ந்த இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரிகிட்ட ஒரு மன வருத்தம், தாய்மாம ஒரு ஒரு விரிசல் இருந்துச்சா இல்லையா? இருக்கணும், இருந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம்.
வருமான இன்கம் சரியா இல்லை, சேமிப்பு சரியா இல்லை, நண்பர்கள் கூட்டாளி முதுகுல குத்திட்டான் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருந்துச்சு. ஏன்னா துலா ராசி அவளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நல்ல சிந்தனைக்கு வர முடியும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த துலா ராசி இனிமே இந்த ராகு கேது பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். அதான் சொன்னல, நான் இருக்கேன் பார். யாரு? குரு. குரு பாக்குறாரு, அதனால நீங்க தப்பிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். குரு பாக்குறாரு, பதினொன்னுல கேது ஞானத்தை கொடுக்குது, அஞ்சுல ராகு ஆசையை உண்டு பண்ணுது. இனிமே வாழ்க்கையை நீங்க வாழணும். அப்ப தைரியத்தை மட்டும் விடக்கூடாது துளாராசிக்காரங்க. நீங்க தைரியத்தை விட்டு விட்டு தான் இந்த அளவுல போய் நிக்கிறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. உங்கள்கிட்ட உள்ள தைரியத்தை கொண்டாங்க, உங்களால முடியும். உங்கள்ட்ட ஏன்னா உழைக்கக்கூடிய சக்தி இருக்குது, அதை ஏன் வெளியில கொண்டாட மாட்டீங்க துளாராசிக்காரங்க? என்னால முடியும்பா அப்படிங்கிற சிந்தனை உங்கள்ட்ட இருக்குது. ஏன்னா நீங்க ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை போட்டு கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டீங்க. உங்களுடைய கேரக்டர் தெரியுங்களா? பயங்கரமான ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு. அதை அறிவை வெளியில கொண்டாங்க. நீங்க பெரிய ஆள். உங்களை ஜெயிக்க யாருமே இந்த உலகத்துல கிடையாதுங்க துளாராசியை பொறுத்தவங்க. ஏன்னா இங்க சனி உச்சங்க. பொதுமக்கள் தொடர்பு, மக்கள் தொடர்புல ரொம்ப ஈடுபாடு பண்றது நீங்க தாங்க இருக்கணும். எல்லாருக்கும் நீங்க தாங்க அறிவுரை சொல்லணும், உங்களுக்கு யாரும் சொல்லக்கூடாதுங்க. அப்படிப்பட்ட ராசி தாங்க இந்த துலா ராசி. இப்ப பாருங்க, இந்த ராகு கேது பயிற்சியால பாருங்க, வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வெளியூர்ல சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. இங்க வேலை பாக்குறவங்களும் வேலை உத்தியோகம் வரும் பாருங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை இப்ப இருக்காதுங்க. நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை தீருது. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கீங்க மூணு மாசமா? இனிமே போக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சியை ராசியை பாக்குற, அதனால போக மாட்டீங்க. தாய் மாமா உறவு, சகோதர சகோதரி உறவு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எத்தனை பேருக்கு யோகம் மட்டும் வருதுன்னு பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. சொந்த வீடு, சொந்த வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நல்லா பர்ஃபெக்டா அமையும். யாருக்கு இட பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும் பாத்துங்க. நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு. இதை விட்டுறாதீங்க துளாராசிக்காரங்க. அம்மாவுடைய ஆரோக்கியம், அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கவலையப்படாதீங்க. வருமான பொருளாதாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இனிமே குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பாரு உங்களுக்கு. அதான் சொல்றல, கடனை அடைப்பீங்க. எங்க போய் லோன் கடன் லோன் சாங்ஷன் ஆகும் பாத்துக்கங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கிடைக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். திருமண வாக்க தடை இல்லை, இனிமே லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. இனிமே நீங்க வாழ்ந்து காட்டணும், தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. துளாராசிக்காரங்க உழைக்க பிறந்தவங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும். அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வந்துடும், நீங்க பயப்படவே வேண்டாம். லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, மத்தவங்க எழுத வேண்டாம். அவங்க லக்கணத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலை உண்டு. அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். தாய் தந்தையோட உறவு நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கலாம், அங்கே வேலை கிடைக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா தொழில் இனிமே ஆரம்பிச்சிடணும். உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது. தொழிலுக்காண்டி எங்க போய் லோன் கேட்டு பாருங்க, சாங்ஷன் ஆகும் பாருங்க. தொழில் நல்ல ஒரு அமைப்பு வரும். மாமனார் மாமியார் ஒரு சப்போர்ட் இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்? அஞ்சுல ராகு இருந்து அள்ளி கொட்டும் பணத்தை.
அப்ப யார் ஜாதகம் துளராசியில சூப்பரா இருக்காங்களோ ராகு கேது நல்லா இருக்கும். இப்ப லாட்ரி யோகம் அடிக்கணும், ராகு கேதுக்கு மீன லாட்ரி யோகத்துக்கு ராகு கேது தான் தொடர்பு வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையணுமா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகரை வச்சுறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்குல உள்ள ஒரு ஃபீல்டு உள்ள நபர்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். I T I field, computer field எல்லாமே பாருங்க. ஆசிரியர் வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு எல்லாம் ஒரு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும் பார்த்து. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டம். பணம், பொருளாதாரம், வருமானம், கணவன் மனைவி ஒற்றுமை எதுவுமே சரியா இல்லை. ஏதோ நான் வாழ்க்கையில வாழ்றேன் அப்படிங்கிற சிந்தனைலாம் இருக்காங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே லைஃப்ல மாறுங்க, டோட்டலா மாறும். வருமானம், இன்கம், பொருளாதாரம், கணவன் மனைவி ஒற்றுமை, வெளிநாடு வெளியூர் யோகங்கள், லாபம், வருமானம், இன்கம், சந்தோஷம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே மே மாசம் முப்பது முடியட்டும், இன்னும் உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் தேடி வரும், பயப்பட வேண்டாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க லைஃபை எதுவுமே கற்பனை திறன் அதிகமா இருக்கும். கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பிரம்மாண்டமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்தையும். உங்களுடைய பிரம்மாண்ட சிந்தனை உங்க வாழ்க்கையில மாத்த போகுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்குடி வர அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே திருமண வாழ்க்கை தடை கிடையாது. சொத்து சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். எந்த காரியம் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்வாங்க. அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. அப்ப லைஃபை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. நல்ல ஒரு நேரம் உங்க பக்கம் நெருங்கிருச்சு பாத்துங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விசானத்துல பிறந்தவங்க எதுலுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க வாழ்க்கை. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, வீடு இடத்துல பிரச்சனை எல்லாமே தடையா பாத்துக்கீங்க. இனிமே தடையே பார்க்க மாட்டீங்க. ஆல்ரெடி பார்க்க இனிமே பதினாலு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையே மாறும். மே மாசம் பதினெட்டு வருது, உங்க வாழ்க்கையுடைய தரம் உயருது, ஞானம் வளருது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வருது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வருது, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. எது வந்தாலும் உங்களை ஜெயிக்கக்கூடிய மைண்ட், உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு அறிவிஞானம் அதிகமா இருக்கும். அதை கரெக்டா மூவ் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ராகு கேது பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.